அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் மாதத்திற்கான மைத்ரேயி முகூர்த்தம் நாள் மற்றும் நேரம். நம்முடைய சேனலில் நிறைய பேருக்கு நல்ல பலனை கொடுத்த சில பதிவுகளில் ஒன்று இந்த மைத்ரேயி முகூர்த்த நாள் மற்றும் நேரம். ஆமாங்க, கடந்த ஒரு 4 ஆண்டுகளாக ரெகுலராக ஒவ்வொரு மாதத்தோட முதல் வாரத்திலையும் இந்த மைத்ரேய முகூர்த்தம் நாள் மற்றும் நேரம் இந்த பதிவை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பேன். நிறைய பேர் இதில் நம்ம சொல்லப்பட்ட சில குறிப்புகளை பின்பற்றி நல்ல பலன் எங்களுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தீர்க்கவே முடியாத சில கடன்லாம் நாங்கள் தீர்த்திருக்கிறோம். அதை மாதிரி அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையெல்லாம் எங்ககிட்ட திரும்ப மீண்டு வந்திருக்குது அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. என்னுடைய கணவர் என்னுடைய கை செலவுக்கு எந்தவித காசும் தரமாட்டார். என்கிட்ட ஒரு 100 ரூபா கூட இருக்காது. ஒரு பூ வாங்கிறதுனாலும் ஒரு காய்கறி வாங்கிறதுனாலும் அவர் என் கையில் கொடுத்தாதான் உண்டு அப்படின்னு சொன்ன சில பெண்கள் இப்போ என்னுடைய கணவர் மாதத்திற்கு நீ செலவுக்கு நீ ஒரு 2000 வச்சுக்கோ அப்படின்னு என்கிட்ட தராரு அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும் போதே நல்ல ஒரு அதிர்வலைகளை நமக்கு ஏற்படுத்துது. நம்ம சேனலில் நாம் ஷேர் பண்ண இந்த 369 மேனிஃபெஸ்டேஷன், அதுக்கப்புறம் அமாவாசை உப்பு மூட்டை வழிபாடு, வெற்றிலை தீபம், அதோடு சேர்ந்து இந்த மைத்ரேய முகூர்த்த வழிபாடு நல்ல பலன்களை நிறைய பேருக்கு கொடுத்துருக்குது. பட் ஆனால் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா, இது என்னங்க கவரு, இதை எப்போ எடுத்து வைக்கணும், இந்த மைத்ரேய முகூர்த்தம் டெய்லியும் வருமா, இல்லை மாதத்தில் எந்த நாளில் வரும், அதை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு நிறைய பேர் இன்னுமுமே தெரியாமல் இருக்கிறாங்க. இந்த மாதத்திற்கான நாள் மற்றும் நேரம், அது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான குறிப்புகளையும் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் இந்த பதிவு. ஸோ பதிவை முழுவதுமாக பாருங்க. பார்ப்பதற்கு முன்பு எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் பணம் பெருகட்டும் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. பணமே பெருகட்டும் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. நம்ம தினம்தோறும் நமக்கு இதை மாதிரி சில நேர்மறையான சஜஷன் கொடுக்கும் பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் கடன் அடைப்பதற்கு மட்டும்தான் நம்ம பணம் எடுத்து வைக்கணுமா, அல்லது நம்ம ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, நகை சீட்டு கட்டுறது, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி கட்டுறது, இதெல்லாம் நம்ம செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது கடன் தீர்ப்பதற்கான உருவாக்கப்பட்ட பிரத்யேகமான முகூர்த்தம். இதை நீங்கள் மற்றதோட நீங்கள் இதை சேர்த்து குழப்பிக்காதீங்க. நீங்கள் வந்து பணம் திரும்ப திரும்ப நம்ம சேர்க்கணும் அப்படின்னா தினம்தோறும் கேலண்டரில் ராகு காலம் யமகண்டத்தோடு சேர்ந்து குளிகை இருக்கும். அந்த குளிகை நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை செய்யும் பொழுது அது திரும்ப திரும்ப உங்களுக்கு நடக்கும். இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் உங்ககிட்ட நிறைய அமௌண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் கடன் வாங்கினவங்க கிட்ட நேரில் போய் கொடுக்கலாம், ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் இதை மாதிரி ஒரு எளிய வழிபாடு, நம்ம கிட்ட ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ என்ன உங்கள் கையில் இருக்குதோ அதை எடுத்து இந்த கவரில் வைக்கலாம். சரிங்களா? ரெண்டாவது, 2 முகூர்த்தம் வருது, 2 முகூர்த்தத்துலேயும் பணம் எடுத்து வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் ஏதாவது ஒரு முகூர்த்தத்தில் நீங்கள் வச்சிங்கன்னா போதும். சில சகோதரிகள் என்கிட்ட இப்போ வெறும் 10 ரூபாய் தான் இருக்குது, 10 ரூபாயை நான் இந்த கவரில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வைக்கலாம். நீங்கள் 1 ரூபா கூட அந்த அந்த நேரத்தில் நீங்கள் கவரில் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது தீரும். இன்னும் சில பேர் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, என்னுடைய அம்மா கடன் வாங்கியிருக்கிறாங்க, என்னுடைய கணவர் கடன் வாங்கியிருக்கிறாரு, ஸோ அவருக்கு பதில் நான் இதை செய்யலாமா, எங்கள் அம்மாவோட கடன் தீர்வதற்கு பொண்ணு நான் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் தாராளமாக செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த கவரை வந்து மாதம் மாதம் நாங்கள் மாற்றணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு குறிப்பிட்ட கடனுக்காக ஒரு கவர் எடுத்தீங்கன்னா அந்த கடன் தீர்ற வரைக்கும் நீங்கள் அதே கவரே பயன்படுத்தலாம். ஆனால் அந்த கவர் ஆனது நல்ல நிலைமையில் இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த கார்னர்லாம் கிழிஞ்சு போய் அதை மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் கவரை மாற்றிடலாம். ஒரு குறிப்பிட்ட கடன் தீர்ற வரைக்கும் நீங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட கவர்லேயே நீங்கள் பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டே வரலாம். சரிங்களா? இந்த இலையை நம்ம ஒவ்வொரு கவர்லேயும் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, ஒவ்வொரு கவர்லேயும் வைக்கணும். இந்த இலையை வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் எரிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் எரிக்க வேண்டாங்க. நீங்கள் ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒரு முகூர்த்தத்தில் பணம் வைக்கும் பொழுது இந்த இலையில கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. நிறைய பேர் நீங்கள் எதுக்கு கடன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறீங்க, அது வந்து ஒரு நெகட்டிவான வார்த்தை தானே அப்படின்னு கேட்குறீங்க. இந்த பிரியாணி இலையில் நம்ம பாசிட்டிவாக எழுதினாலும் நடக்கும், நெகட்டிவாக எழுதினாலும் அது வந்து நடந்து தான் தீரும். நம்ம கடன் தீரணும் அப்படின்னு தான் எழுதுகிறோம். சரிங்களா? அதனால் உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் அந்த வார்த்தைகளை கூட நீங்கள் எழுதிக்கலாம். இதை வந்து இதில் வச்சுடுங்க. இப்போ நீங்கள் வந்து 2 சைடுமே மாதம் மாதம் ஒரு ஒரு லைன் எழுதிட்டு பின்பக்கத்துலேயும் நீங்கள் எழுதலாம். இப்போ பின்பக்கத்தில் எழுதி முடிச்சிட்டிங்க, இனிமேல் எழுதுவதற்கு இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒரு இலையை வந்து நீங்கள் எரிச்சிட்டு புது இலையை நீங்கள் அந்த கவரில் வைக்கலாம். இதோட இந்த கவரில் வேறு என்ன வைக்கணும்? ஒரு துண்டு பச்சை கற்பூரம் அப்படிங்கிறத வைக்கணும். அதோடு ஒரு சக்தி வாய்ந்த சுவிட்ச் வேர்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம்.
இந்த கடன் தீருவதற்கு, பணம் சேருவதற்கு ஒரு மிக சக்தி வாய்ந்த சுவிட்ச் வேர்டு இருக்குது. நீங்கள் அதையும் வந்து இதோட வைக்கலாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் பார்க்கும்பொழுது அது வந்து உங்களுக்கு ஒரு அதிர்வை ஏற்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறோம். இதுதாங்க அந்த ஸ்விட்ச் வேர்டு, கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிறத நீங்கள் ஒரு சார்ட் பேப்பரில் சின்னதாக எழுதி இது உள்ளார வச்சிடலாம். ஒவ்வொரு மாதமும் இதை எழுத வேணாம். ஒரு மாதம் நீங்கள் எழுதி வச்சுட்டா போதும். ஒவ்வொரு முறையும் பணம் வைக்கும்பொழுது இந்த இரண்டு வார்த்தைகளை நீங்கள் உச்சரிங்க. நல்ல ஒரு பணம் சேர்க்கை ஏற்படும். அதன் மூலம் உங்களுடைய கடனும் தீரப்படும். இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறம் மிக முக்கியமான விஷயம், இந்த கவரில் இருக்கக்கூடிய ரூபாயை நீங்கள் உங்களுடைய கை செலவுக்காக எக்காரணம் கொண்டும் எடுக்கக்கூடாது. அது அப்படி எடுத்தீங்கன்னா அது பிரயோஜனமே கிடையாது. சரிங்களா? அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்து ஆன்லைன்லேயே கட்டிட்டோம், இதில் இருக்கக்கூடிய பணத்தை நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சுப செலவுகள், வெள்ளி வாங்குவதற்கு, தங்கம் வாங்குவதற்கு, பட்டு துணிகள் ஏதாவது வாங்குவதற்கு, அல்லது உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்வதற்கு, அல்லது ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் இதை கொடுத்து உதவலாங்க. இப்போ இந்த மாதத்திற்கான மைத்ரேய முகூர்த்த நாள் மற்றும் நேரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த மாதத்தோட முதல் முகூர்த்தம் 8ஆம் தேதி வருகின்றது. 8/10/2025 புதன்கிழமை, மேஷ லக்னம், அதோடு சேர்ந்து அஸ்வினி நட்சத்திரம். நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 6 மணிக்கு மேலே, மாலை 6 மணிக்கு மேலே தான் வருது. 6:21 மணி முதல் 8:08 மணி வரை. ஸோ மொத்தமாக 107 நிமிடங்கள் அப்படிங்கிறது நேரம். இதில் மையப்பகுதி மிக முக்கியமான பகுதி தான் 6:56 மணி முதல் 7:31 மணி வரை. இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருந்தாலும் செய்யலாம், அல்லது தீட்டு காலங்களில் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும்பொழுது உங்களுடைய பூஜை அறைக்கு சென்று குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் கவரில் பணம் எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பூஜை அறைக்கு போகாமல் வெளியிலேருந்தே இந்த ஒரு வழிபாட்டை செய்யலாம். வீட்லேயும் செய்யலாம், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் நீங்கள் வந்து செய்யலாம். ஸோ இந்த நாள் மற்றும் நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. இரண்டாவது முகூர்த்தம் 24ஆம் தேதி வருகின்றது, வெள்ளிக்கிழமை. விருச்சிக லக்னமும் மனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடியது. இது காலை நேரத்திலேயே வருது. 7:44 மணி முதல் 9:55 மணி வரை, மொத்தமாக 131 நிமிடங்கள். இதில் இருக்கக்கூடிய மையப்பகுதி நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8:27 மணி முதல் 9:10 மணி வரை. ஸோ இந்த நாள் மற்றும் நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. இந்த ரெண்டு முகூர்த்தத்தில் ஏதாவது ஒரு முகூர்த்தத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. பொதுவாக செவ்வாய் அல்லது சனிக்கிழமையில் வரக்கூடிய முகூர்த்தம் ரொம்ப நல்ல பலன் தரும். ஆனால் இந்த மாதத்தில் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் முகூர்த்தம் ஏதும் வரலை. அதனால் இந்த ரெண்டு முகூர்த்தத்தில் ஏதாவது ஒரு முகூர்த்தம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.